ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சவுத் இந்தியா ஃபிலிமில் வந்து இந்திய அளவில் வந்து எந்தெந்த படங்கள் ஒரு ஒம்பது படங்கள் வந்து அதிக அளவில் கலெக்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க. அந்த லிஸ்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? ரெண்டாயிரத்தி அஞ்சில் பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த சந்திரமுகி தான் அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கிறதா காமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஏழுலேயே வந்து தலைவர் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த சிவாஜி படம், அந்த அளவு படம் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பத்துலேயும் தலைவர் தான் எந்திரன் வந்து அந்த படம் வந்து அதிகமாக கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தீங்கன்னா பாகுபலி ஒன்று அந்த படம் வந்து அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கிறதா அந்த வருஷத்தில் காமிச்சிருக்காங்க. மேலும் ரெண்டாயிரத்தி பதினேழில் பார்த்தீங்கன்னா பாகுபலி டூ அந்த படமும் வந்து அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கிறதா அந்த வருஷத்தில் காமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்த டூ பாயிண்ட் ஓ படம் வந்து அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கிறதா காமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா புஷ்பா ஒன்று அந்த படம் வந்து அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து யாஸ் நடித்த கேஜிஎஃப் சாப்டர் சாப்டர் டூ அந்த படம் வந்து அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கிறதா காமிச்சிருக்காங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து புஷ்பா டூ அந்த படம் வந்து அதிக அளவு கலெக்ட் பண்ணியிருக்கிறதா காமிச்சிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது படத்தில் வந்து வேறு எந்த படமும் வந்து நம்ம தமிழ்நாட்டிலேருந்து தலைவர் மட்டும்தான், வேறு யாரும் இல்லை. இதில் வந்து ஒருத்தர் வந்து உச்சத்தில் இருக்கேன், கேரியரில் இருக்கேன், அப்படி இருக்கேன், இப்படி இருக்கேன், சந்துக்குள்ளே இருக்கேன், பொந்துக்குள்ளே இருக்கேன்றாரு. அவர் படம்லாம் இல்லை. தலைவர் வந்து எந்த லிஸ்ட்டு எடுத்தாலும் வந்து தலைவர் தான் ஃபஸ்ட்டாக இருப்பார். என்ன ஒரு சாதனை எடுத்தாலும் அது தலைவர் பேர் இல்லாமல் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக அந்த சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.